selvaraghavan ஆக்டரா இல்லை டேரக்டரா இல்லை ஸ்க்ரீன் ரைட்டரா ஸ்கிரிப்ட் ரைட்டரா அப்படின்னு நம்மளுக்கே தெரில. ஃபஸ்ட்டு டேரக்டராக வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு வெறித்தனமான படங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தார். அண்ட் புதுப்பேட்டை, காதல் கொண்டேன் இந்த மாதிரி நிறையா படங்கள் கொடுத்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தார். அதுக்கப்புறம் செவன் ஜீரோ ஐமா இந்த மாதிரி தெரியும் நம்மளுக்கே தரமான ஒரு படைப்பை கொடுத்துக்கிறாரு. அண்ட் இவர் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம், அதாவது தமிழ் மக்களுக்கு மட்டும் இது வந்து முக்கியமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இப்போ தமிழ் பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவலில் படித்த மாதிரியும், அண்ட் இது வந்து பாரதியார் சொன்ன மாதிரியும், பாரதியார் அப்போ சொன்னது அன்றே கணித்தார் பாரதியார் அப்படிங்கிற மாதிரி அப்போவே அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து உண்மையாயிட்டே வருது. அதாவது நம்ம தமிழ் பேசுறதுக்கே கூச்சப்பட்டிருக்கிறோம் அண்ட் தமிழை எல்லாருமே மறந்துட்டு வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாரு. அண்ட் சோசியல் மீடியாவில் செம்ம வைரல் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இதை பற்றி எதுக்காக சொல்லணும், எதுக்காக வந்து இதை பற்றி நான் தமிழை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அந்த கேள்விக்கு முழு விளக்கத்தை கொடுத்துக்கிறாரு செல்வராகவன். என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கான்வென்ட்ஸில் படித்த பார்த்தீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கிலீஷ் சரியாக வராது. அதனால் வந்து இங்கிலீஷ் ஜஸ்ட் ஒரு கம்யூனிகேஷன் அவ்வளோதான், அது வந்து மொழி கிடையாது. அண்ட் மொழி எப்படி நம்ம தாய்மொழி என்னென்னா தமிழ் தான். அண்ட் எனக்கு வந்து அப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் இங்கிலீஷ் நாவல் இதெல்லாம் படித்தங்காட்டி இங்கிலீஷ் ஓரளவுக்கு வரக்க ஆரம்பிச்சது. அண்ட் சினி ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கிலீஷ் வந்து ஃப்ளோடாக பேசுகிறக்க ஆரம்பித்தேன், பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் பேசுகிறதே இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஜென்ரல் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ யாராக இருந்தாலும் இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அண்ட் ஒரு கடைக்கு போய் நம்ம பொருள் வாங்கணும், அதில் இங்கிலீஷில் பேசினா மட்டும்தான் உங்களுக்கு பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த கடைக்கு போகிறதே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிறாரு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பொண்ணோட பேசுகிறீங்க, அந்த பொண்ணு வந்துட்டு இங்கிலீஷில் பேசுனா தான் உன்னை லவ் பண்ணுவேன், இங்கிலீஷ் பற்றி உனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிறாரு. அண்ட் தமிழ் பற்று நம்மளுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த தமிழ் அப்படிங்கிற ஒரு இது நம்மளுக்கு கண்டிப்பாக இப்போ ஸ்டாண்டர்டாக நம்மளுக்கு இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி செல்வராகவன் சொல்லிக்கிறாரு. இது வந்து உண்மையிலுமே முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருமே கவனிக்கக்கூடிய விஷயம். தமிழ் அழிஞ்சிட்டு வருது, தமிழை நம்ம மட்டும்தான் காப்பாற்ற முடியும். வெளிநாட்டிலேருந்து ஃபாரின்காரன் கூட நம்ம தமிழை கற்றுக்க ஆசைப்பட்றான், ஆனால் நம்ம இங்கிலீஷை கற்றுக்கிட்டு தமிழை வந்து அவமானமாக நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அண்ட் இது வந்து அவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் இப்போ ஏன் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அதிகமாக போயிட்டு இருக்குது, இப்போ தமிழுக்கு உண்டான மரியாதையே போச்சு, தமிழை பேசினா அவமானமாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட வன்மத்தை அதில் கொட்டிக்கிறாரு. அண்ட் கொட்டினதெல்லாம் உண்மை உண்மையிலுமே. ஏன்னா தமிழனாக இருந்துட்டு தமிழ் பேசலனா எப்படி, அவன் ஃபாரின்காரன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை தான். ஏன்னா தமிழ் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி. தமிழனா பிறந்து இங்கிலீஷ் தெரியலனா அவமானம் இல்லை, ஆனால் தமிழனா பிறந்து தமிழ் தெரியலனா மட்டும்தான் அவமானம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிறாரு. வன்மத்தை எந்த அளவுக்கு கொட்டிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்பவுமே ஹார்ட் டச்சிங் பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக இன்சிடென்ட் நடந்திருக்கும், அதனால தான் வந்து இவ்வளோ வன்மத்தை கொட்டிக்கிறாரு. இது வன்மம் கிடையாது, இதுதான் ரியாலிட்டி, that's fact அப்படிங்கிற மாதிரியும். ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, செல்வராகவனை பற்றி இவர் சொல்கிற கருத்துக்களை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.